அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஞானக்ஷனா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நம்ம வந்து மேக்ஸ் சம் போட போகிறோம். அதுவும் ஆட்ல ஒம்பது ஆறு கூட்டினா எத்தனை பசங்களா?
ஒம்பது.
கை விட்டு சொல்லுங்க.
ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
இதுக்கு ஆன்சர் என்ன?
பதினஞ்சு.
இது எப்படி போடணும்னா, இப்போ இருங்க, இப்போ பதினஞ்ச அஞ்சு பதினஞ்சு போட்டுக்கிட்டோம்னா அஞ்சு கீழே வந்துடும், ஒன்று வந்து மேலே போயிடும். ஆ, இப்போ எட்டுல எட்டுல ஏழு கூட்டினா எவ்வளோப்பா?
மிஸ், முதல்ல எயிட்டுக்கு மைண்ட் வச்சுக்கணும். அப்புறமேலு ஏழு ஃபிங்கர் விட்டுக்கணும். எட்டுக்கு அப்புறம் என்ன வரும்னா ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
இதுக்கு பதினஞ்சு தான் வருமா? மேலே ஒன்று இருக்குல்ல, அதை கூட்டணும்.
பதினாறு.
ஆ, கடைசி நம்பர்னால நம்ம பதினாறு அப்படியே போட்டுக்கலாம். நம்மளுக்கு நூற்றி அறுபத்தி அஞ்சு வந்திருக்கு. வாங்க அடுத்த சம் பார்ப்போம். ஆறுல ரெண்டை கூட்டினா?
மிஸ், ஆறு வந்து மிஸ் ஆறு வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ரெண்டு ஃபிங்கர் விட்டுக்கணும். ஆறுக்கு அப்புறம் ஏழு, எட்டு.
ஆ, இப்போ இங்கே ஒன் டிஜிட் நம்பர்னால எட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ அடுத்து ஏழுல அஞ்சு கூட்டினா டக்குன்னு சொல்லுங்க.
ஏழு வந்து ஏழு வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். அஞ்சு ஃபிங்கர் வச்சுக்கணும். ஏழுக்கு அப்புறம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
ஆ, அவ்வளோதான்.
மிஸ், லாஸ்ட் நம்பர்னால அப்படியே போட்டுக்கணும்.
இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஞாலக்ஷனா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். Coconut tree,
Coconut tree, jack tree, peepal tree,
jack tree, peepal tree, tamarind tree,
tamarind tree, banana tree, neem tree, mango tree, Polymer tree.
banana tree, neem tree, mango tree, polymer tree. நன்றி. நீங்க எதுவும் அனைவருக்கும் வணக்கம்னு சொல்லாதீங்க, நான் ஆரம்பிச்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஞானக்ஷனா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். துணிந்தால் வெற்றி கொள்ளலாம்.
துணிந்தால் வெற்றி கொள்ளலாம்.
மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு
மூன்றாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு அவர்களின் ஆசிரியர்
அவர்களின் ஆசிரியர் ஒரு போட்டியை அறிவித்தார்.
ஒரு போட்டியை அறிவித்தார்.
ஓர் அறையில்
ஓர் அறையில் நடுவில் பெட்டி ஒன்று
நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது.
வைக்கப்பட்டுள்ளது.
அந்த அறையில் நூல் சென்று
அந்த அறையுள் நூல் சென்று பெட்டியினை
பெட்டியினை தூக்குபவரே வெற்றி பெற்றனர்.
தூக்குபவரே வெற்றியாளர்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாய்ப்பாடு ஓரெண்டு.
ரெண்டு, ஈரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பதிமூணு ரெண்டு இருபத்தாறு, பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு, பாஞ்சு ரெண்டு முப்பது, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஓர் மூணு மூணு, ஈ மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒம்பது மூணு இருபத்தி ரெண்டு, பத்து மூணு முப்பது, பதினொன்று மூணு முப்பத்தி மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, பதிமூணு மூணு முப்பத்தொம்பது, பதினாலு மூணு நாற்பத்தி ரெண்டு, பாஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு, பதினாறு மூணு நாற்பத்தெட்டு. ஓர் நாலு நாலு, ஏழு நாலு எட்டு, மூணு நாலு பன்னெண்டு, நாலு நாலு பதினாறு, ஐ நாலு இருபது, ஆறு நாலு இருபத்தி நாலு, ஏழு நாலு இருபத்தெட்டு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, ஒம்பது நாலு முப்பத்தாறு, பத்து நாலு நாற்பது, பதினொரு நாலு நாற்பத்தி நாலு, பன்னெண்டு நாலு நாற்பத்தெட்டு, பதிமூணு நாலு ஐம்பத்தி ரெண்டு, பதினாலு நாலு ஐம்பத்தாறு, பாஞ்சு நாலு அறுபது, பதினாறு நாலு அறுபத்தி நாலு. ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூணு அஞ்சு பாஞ்சு, நாலு இருபது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, ஒம்பது அஞ்சு ஐம்பத்தஞ்சு, பத்து அஞ்சு ஐம்பது, பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு, பதினாலு அஞ்சு எழுபது, பாஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு, பதினாறு அஞ்சு எண்பது. ஓர் ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பன்னெண்டு, நாலாயிரத்தி நாலு, ஐயாறு முப்பது, ஆறாறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, எட்டாறு நாற்பத்தெட்டு, ஒம்பதாயிரம் ஐம்பத்தி நாலு, பத்து ஆறு அறுபது, பதினோராயிரம் அறுபத்தாறு, பன்னெண்டாயிரம் எழுபத்தி ரெண்டு, பதிமூணாயிரம் எழுபத்தெட்டு, பதினாறாயிரம் ஐம்பத்தி நாலு, பாஞ்சாயிரம் தொண்ணூறு, பதினாறாயிரம் தொண்ணூத்தாறு. ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூணு எழுபத்தொன்று, நாலு எழுபத்தெட்டு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஏழு நாற்பத்தி மூணு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, பத்து ஏழு எழுபது, பதினோரு ஏழு எழுபத்தேழு, பன்னெண்டு ஏழு ஐம்பத்தி நாலு, பதிமூணு ஏழு தொண்ணூற்றி ஒன்று, பதினாலு ஏழு தொண்ணூற்றி, பாஞ்சு ஏழு நூற்றஞ்சு, பதினாறு ஏழு நூற்றி பன்னெண்டு. ஓர் எட்டு எட்டு, ஈ எட்டு பதினாறு, மூணு எட்டு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, எட்டு எட்டு அறுபத்தி, ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, பத்து எட்டு ஐம்பது, பதினோரு எட்டு ஐம்பத்தெட்டு, பன்னெண்டு எட்டு தொண்ணூத்தாறு, பதிமூணு எட்டு நூற்றி நாலு, பதினாலு எட்டு நூற்றி பத்து, பாஞ்சு எட்டு நூற்றி இருபது, பதினாறு எட்டு நூற்றி இருபத்தெட்டு. ஓர் ஒம்பது ஒம்பது, ஈ ஒம்பது பதினெட்டு, ஒம்பது இருபத்தி ரெண்டு, நாலு முப்பத்தாறு, ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஆறு முப்பத்தி நாலு, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, பத்து ஒம்பது தொண்ணூறு, பதினோரு ஒம்பது தொண்ணூற்றி மூணு, பன்னெண்டு ஒம்பது நூற்றி பதிமூணு ஒம்பது நூற்றி பதினேழு, பதினாலு ஒம்பது நூற்றி இருபத்தாறு, பாஞ்சு ஒம்பது நூற்றி முப்பத்தஞ்சு, பதினாறு ஒம்பது நூற்றி நாற்பத்தொரு. ஒரு பத்து பத்து, ஈ பத்து இருபது, மூ பத்து முப்பது, நாற்பது நாற்பது, ஐ பத்து ஐம்பது, ஆறு பத்து அறுபது, ஏழு பத்து எழுபது, எட்டு பத்து எண்பது, ஒம்பது பத்து தொண்ணூறு, பத்து பத்து நூறு, பதினோரு பத்து நூற்றி பத்து, பன்னெண்டு பத்து நூற்றி இருபது, பதிமூணு பத்து நூற்றி முப்பது, பதினாலு பத்து நூற்றி நாற்பது, பாஞ்சு பத்து நூற்றி ஐம்பது, பதினாறு பத்து நூற்றி அறுபது. ஒரு பதினொன்று பதினொன்று, ஈ பதினொன்று எழுபத்தி ரெண்டு, மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, ஐ பதினொன்று ஐம்பத்தஞ்சு, ஆறு பதினொன்று அறுபத்தாறு, ஏழு பதினொன்று எழுபத்தி எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு, ஒம்பது பதினொன்று தொண்ணூற்றி மூணு, பத்து பதினொன்று நூற்றி பத்து, பதினோரு பதினொன்று நூற்றி எழுபத்தொன்று, பன்னெண்டு பதினொன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு, பதிமூணு பதினொன்று நூற்றி நாற்பத்தி மூணு, பதினாலு பதினொன்று ஐம்பத்தி நாலு, பாஞ்சு பதினொன்று அறுபத்தஞ்சு, பதினாறு பதினொன்று எழுபது. ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஈ பன்னெண்டு எழுபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு, ஐ பன்னெண்டு அறுபது, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஒம்பது பன்னெண்டு நூற்றி எட்டு, பத்து பன்னெண்டு நூற்றி இருபது, பதினொன்று பன்னெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, பதிமூணு பன்னெண்டு நூற்றி ஐம்பத்தாறு, பதினாலு பன்னெண்டு நூற்றி அறுபத்தெட்டு, பாஞ்சு பன்னெண்டு நூற்றி எண்பது, பதினாறு பன்னெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒரு பதிமூணு பதிமூணு, ஈ பதிமூணு எழுபத்தாறு, மூணு பதிமூணு முப்பது, நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, ஐ பதிமூணு அறுபத்தஞ்சு, ஆறு பதிமூணு எழுபத்தெட்டு, ஏழு பதிமூணு தொண்ணூற்றி எட்டு, பதிமூணு நூற்றி நாலு, ஒம்பது பதிமூணு நூற்றி பதினேழு, பத்து பதிமூணு நூற்றி முப்பது, பதினோரு பதிமூணு நூற்றி நாற்பத்தி மூணு, பன்னெண்டு பதிமூணு நூற்றி ஐம்பத்தாறு, பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது, பதினாலு பதிமூணு நூற்றி எழுபத்தி ரெண்டு, பாஞ்சு பதிமூணு நூற்றி எண்பத்தஞ்சு, பதினாறு பதிமூணு நூற்றி தொண்ணூத்தாறு, ஒரு பதினாலு பதினாலு, ஈரு பதினாலு இருபத்தெட்டு, மூணு பதினாலு நாற்பத்தி ரெண்டு, நாலு பதினாலு ஐம்பத்தி நாலு, ஐ பதினாறு எழுபது, ஆறு பதினாலு எண்பத்தி நாலு, ஏழு பதினாலு தொண்ணூத்தொன்று, எட்டு பதினாலு நூற்றி எட்டு, ஒம்பது பதினாலு நூற்றி இருபத்தி நாலு, பத்து பதினாலு நூற்றி ஐம்பது, பதினாலு பதினாலு நூற்றி ஐம்பத்தி நாலு, பன்னெண்டு பதினாலு நூற்றி அறுபத்தெட்டு, பதிமூணு பதினாலு நூற்றி எண்பத்தி ரெண்டு, பதினாலு பதினாலு நூற்றி தொண்ணூத்தாறு, பாஞ்சு பதினாலு இரநூத்தி பத்து, பதினாறு பதினாலு இரநூத்தி இருபத்தி நாலு. ஒரு பாஞ்சு பாஞ்சு, இரு பாஞ்சு முப்பது, மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு, நாலு பாஞ்சு அறுபது, ஐ பாஞ்சு எழுபத்தஞ்சு, ஆறு பாஞ்சு தொண்ணூறு, ஏழு பாஞ்சு நூற்றஞ்சு, எட்டு பாஞ்சு நூற்றி இருபது, ஒம்பது பாஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு, பத்து பாஞ்சு நூற்றி ஐம்பது, பதினொன்று பாஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு, பன்னெண்டு பாஞ்சு நூற்றி எண்பது, பதிமூணு பாஞ்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு, பதினாலு பாஞ்சு இரநூத்தி பத்து, பாஞ்சு பாஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு, பதினாறு பாஞ்சு இரநூத்தி நாற்பது. ஓர் பதினாறு பதினாறு, ஈரு பதினாறு முப்பத்தி ரெண்டு, மூணு பதினாறு நாற்பத்தெட்டு, நாலு பதினாறு ஐம்பத்தி நாலு, ஐ பதினாறு எழுபது, ஆறு பதினாறு எண்பத்தி நாலு, ஏழு பதினாறு தொண்ணூத்தொன்று, எட்டு பதினாறு நூற்றி எட்டு, ஒம்பது பதினாறு நூற்றி இருபத்தி நாலு, பத்து பதினாறு நூற்றி அறுபது, பதினாறு பதினாறு நூற்றி எழுபத்தாறு, பன்னெண்டு பதினாறு நூற்றி எண்பத்தி ரெண்டு, பதிமூணு பதினாறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, பதினாறு பதினாறு இரநூத்தி இருபத்தி நாலு, பாஞ்சு பதினாறு இரநூத்தி முப்பது, பதினாறு பதினாறு ஐம்பத்தாறு.